ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஹ் இன்னொரு சூப்பரான vlogல எல்லாரையும் மீட் பண்றதுல ரொம்ப ஹாப்பி. போன vlog பார்த்துருப்பீங்க, நம்ம குலதெய்வ கோயிலுக்குலாம் போயிட்டு. அக்கா தண்ணி ஆஃப் பண்ணுங்கக்கா. நான் எதை பண்ணாதன்றனோ அதான் அம்பரீஷ் மாதிரி பண்ணுவாங்க, எதை பண்ணுன்றனோ அதை பண்ண மாட்டாங்க. இவ்வளோ நேரம் மூடி வச்சிருந்தாங்க, நான் வீடியோ ஆன் பண்ணோடனே தண்ணியை திறந்து விட்டுட்டாங்க. சரி, இந்த வீடியோ என்ன அப்படின்னா, நீங்க போன vlog பார்த்துருப்பீங்க, நம்ம குலதெய்வ கோயிலுக்குலாம் போயிட்டு பாட்டியெல்லாம் பார்த்துட்டு பாட்டி வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வந்தோம். ஆக்சுவலாக என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னா, இந்த வீடியோல ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. நம்ம வரும்போதே பாட்டியும் கையோடய கூட்டிட்டு வந்துட்டோம் வீட்டுக்கு. அம்பரீஷ் அவங்க டேடியோட பாட்டியை அவங்க நம்ம கூடயே கூட்டிட்டு வந்துட்டோம். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நாள் ஆச்சு. சரி, அவங்க வயசானவங்கிறதால பஸ்ல ஏறி ஏறி இறங்க முடியாது, கால் வலி, அதனால எங்கேயுமே யார் வீட்டுக்குமே போக மாட்டாங்க. சரி நம்ம வீட்டுக்கு சரி நம்ம கார் வந்துச்சா, அதனால சரி கார்ல இருக்கும்போதே கூட்டிட்டு வந்துட்டாங்க. என்னக்கா பண்றீங்க?
மீன் கழுவிட்டு இருக்கோமா?
மீன் கழுவிட்டு இருக்கோம். நெத்திலி மீன், இங்க பாருங்க, நெத்திலி மீன் வாங்கியிருக்கோம் இன்னைக்கு, பாட்டி வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆஹ் நெத்திலி மீன் வந்து இதோ பாட்டி தான் கழுவி கொடுத்துட்டு போனாங்க. அவங்க தான் மீன்லாம் இங்க பாருங்க, இதுக்கு நெத்திலி மீனை வந்து கழுவி கொடுத்துட்டு போனாங்க. இப்ப மீனாக்கா வந்து இதை எனக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. ஆ எனக்கு கை வலிக்கிறதுக்கான ரொம்ப பாவம் அம்பரீஷ் டேடி, எப்படிதான் வீடியோ எப்படி எடுக்கிறாருன்னு தெரியல, கை ரொம்ப வலிக்குது இப்படி தூக்கி எடுக்கிறது.
கை
ஆமா, இந்த பக்கம் வந்து நம்ம நேற்று சிறுவாபுரி விளாக்லயே காமிச்சோம்ல, ஆஹ் வேர்க்கடலை வாங்கினது, கை வேர்க்கடலை வாங்கினது, ஆனா அந்த நாவப்பழம் இதெல்லாம் வாங்கினோம் இல்லையா, அந்த வேர்க்கடலை வந்து வேக வச்சு வச்சாச்சு, பாதி சாப்பிட்டோம், பாதி இருக்கு. இப்ப மீனை கழுவிட்டு மீன் குழம்பு இன்னைக்கு கொஞ்சமா இதுலயே வந்து ஃப்ரை மாதிரி, நெத்திலி ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ யாராவது புதுசா பாத்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்மளோட regular updates, regular videos, regular shorts எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட Instagram page, YouTube page, Facebook எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி, இப்போ நம்ம போயிட்டு மீன் குழம்பு மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இங்க புளியெல்லாம் நான் வச்சுட்டேன், புளியெல்லாம் ஊற வச்சுட்டேன். தனியா பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்குங்க, அதனாலதான் மீனாக்கா வரும்போது நான் வீடியோ ஸ்டார்ட் பண்றேன். ஏன்னா நேற்று சண்டே ஒரு நாள் ஃபுல்லா அவர் எங்களோட இருந்தாரு. இதுக்கப்புறம் ஒன் வீக் ஃபுல்லா அவர் பிஸி ஷாப் அப்படின்னு போயிடுவாரு, லஞ்சுக்கு வருவாரு, சாப்பிடுவாரு, போயிடுவாரு. சரி, அதனால தனியா பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கா, அதனாலதான் மீனாக்கா. நம்ம இப்ப வந்து சமைச்சு முடிச்சுட்டு மீன் குழம்பு, எப்பவும் போல மீன் குழம்புனா நம்ம நிறைய ரெசிபி போட்டாங்க. அதனால யாராவது புதுசா பாக்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம பேஜ்ல நிறைய மீன் குழம்பு ரெசிபிஸ் இருக்கு, எல்லா ஊர் ஸ்பெஷலும் இருக்கு. அதனால போய் பாருங்க. இப்ப நம்ம மீன் குழம்பு, அதுக்கப்புறம் மீன் ஃப்ரை பண்ண போறோம். இங்க மீன் கழுவிக்கிட்டே இருக்காங்க மீனாக்கா. சரி, நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு அப்புறம் நடு நடுவில் ஏதாவது பிட்ஸ் அண்ட் பைட்ஸா ஏதாவது ஷூட் பண்ண முடிஞ்சதுன்னா ஷூட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். சர்ஃப் எக்ஸல் சோப் என்ன தரவாக்கா?
ஏ ஆமா.
போட்டு தேய் தேய் தேய்ச்சி கழுவுறாங்க மீனாக்கா மீனை. அதுவே பாவம் நொந்து நூடுல்ஸ் ஆகிற நிலைமையில இருக்கு. அத போட்டு நல்லா தேய் தேய்னு சொன்னா மீனாக்கா அர்த்தமா செஞ்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க.
ஏமா மீன் என்ன நீட்டா க்ளீன் பண்ணணும். ஏன்னா ஏனத்தனமாக க்ளீன் பண்ணுறது.
சூப்பர்க்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா, உங்கள் வேலையை நான் பாராட்டுறேன்க்கா. இந்த பாருங்க, மீனை பல பல பலன்னு ஆக்கிட்டாங்க மீனாக்கா.
நெத்திலி மீன்.
இந்த பக்கம் வந்து நம்ம இஞ்சி டீ போட்டுட்ருக்கோம். எல்லாருக்கும் இஞ்சி டீ போட்டு என்னதான் நம்ம வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிட்டாலும் அந்த பதினோரு மணிக்கு டீ குடிச்சாதான்ப்பா சாப்பிட்ட மாதிரியே ஒரு சாப்பிட்டு திருப்தி அடைஞ்ச ஒரு ஃபீலே வருது இல்லைக்கா?
நீங்கள் டீயே குடிக்க மாட்டீங்களே, இப்போ என்ன டீயோட பழகிட்டீங்க?
நான் இல்லை, இப்போ பாட்டிலாம் இருக்காங்கல்ல, இப்போ அவங்களுக்காகவே போடணும். அப்புறம் நீங்களும் சாப்பிட மாட்டீங்க, என்ன தெரியல. மீனாக்கா ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டிலலாம் சாப்பிடுவாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னால் சாப்பிட மாட்டீங்க. அப்புறம் வந்து நான் உங்களுக்கு நிறைய வேலை வாங்குறேன் வேறு. சரி டீயாவது போட்டு கொடுத்தா தானே தெம்பா வேலை செய்வீங்க. அதனால தான் உங்களுக்கு பாட்டிக்கு எல்லாருக்கும் சேர்த்து டீயாக போட்டாச்சு. சரி டீ போட்டுட்டு அதுக்கப்புறம் மீனும் கட்ட க கழுவியாச்சு. இந்த பக்கம் சாப்பாடுக்கு அரிசி எல்லாம் ஊற வச்சாச்சு. அவ்வளோதான். நம்ம கட கட கடகடன்னு மீன் குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக நெத்திலியை ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பார்க்கலாம். நெத்திலி சிக்ஸ்டி ஃபைவ் போடுவது எப்படி சொல்கிறார், விளக்குகிறார் மீனா.
ஏம்மா,
ஆளினால் சமையல் கலை எல்லா எல்லாத்திலும் சிறந்து விளங்கும் மீனாக்கா சொல்றாங்க. சொல்லுங்க அக்கா.
உங்க அளவுக்குலாம் எனக்கு சமைக்கலாம் வராது.
சவுண்டா பேசுங்க அக்கா, மைக் இல்லக்கா.
உங்க அளவுக்குலாம் எனக்கு சமைக்க வராதுமா.
அக்கா அக்கா அப்படிலாம் இல்லைக்கா, போடுக்கா. நல்லா கற்றுக்குட்டி. நீங்கள்லாம் வந்து எத்தனை வருஷமா சமைக்கிறீங்க?
உங்க லெவலுக்கு.
கொஞ்சமாக அவ்வளோ மீன் கிடையாதுக்கா, அதில் பாதி குழம்புக்கு எடுத்துருங்க.
ம்.
மீன் குழம்புக்கு கொஞ்சமாக, இது வந்து வறுவலுக்கு தனியாக கொஞ்சம் எடுத்தாச்சு. இப்போ குழம்புக்கு தே இது வறுவலுக்கு தேவையான மசாலா மட்டும் போடுங்க. கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர். அக்கா எவ்வளோ வீடியோ பார்க்குறீங்க, எப்படி சொல்கிறாங்க, சொல்லிக்கிட்டே போடணும். நான் என்ன கூட நீங்கள் அசிஸ்டன்ட், நானா சொல்கிறது, நீங்கள் தான் சொல்லணும்.
ஏம்மா, வீடியோவுக்கு நீங்கள் தான்மா, அதனால் நீங்கள் தான்மா சொன்னால் நல்லாயிருக்கும்.
நீங்களே பரவாயில்ல, நீங்கள் போடுறது நீங்கள் தானே சொல்லுங்கள். அது என்னது? மஞ்சள் தூள்.
கொஞ்சோண்டு மஞ்சள் தூள், மஞ்சள் தூள்.
அப்புறம் நல்லா இல்லைன்னா உங்களுக்கு ஐ காட்டிட்டு ஓடிடுவேன், அதுக்கு தான்.
அட கடவுளே.
இது chicken sixty five.
கொஞ்சோண்டு chicken chicken sixty five sixty five masala கொஞ்சம்.
ஆ okay, எல்லாத்துலேயும் போடுங்க, ஒரு அரை அரை ஸ்பூன் போடுறாங்க. அப்புறம் கார்ன்ஃப்ளவர் போட்டிங்களா?
ஆ, கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு
சரி, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டாச்சு, கொஞ்சமாக லெமன்.
போட்டாச்சு. கொஞ்சம் லெமனு.
ம் அப்புறம் அரிசி மாவு வேணுமா?
ஆமாம், அரிசி மாவு கொஞ்சம் வேணும். அப்போ தான் கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும்.
சரி.
போட்டுக்கிறேன் அரிசி மாவு கொஞ்சம்.
ம்
அப்போ தான் கொஞ்சம்.
அரிசி மாவு வந்து மொறு மொறுன்னு இருக்கிறதுக்காக, கிறிஸ்பியாக வரணுங்கிறதுக்காக அரிசி மாவு.
ஆமாம், மொறு மொறு மொறு. ஆமாம்,
அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு அப்படியே கலந்து இந்த நெத்திலியை போட்டு பரட்டி வச்சு அப்புறம் அப்புறம்
அவ்வளோதான், ஃப்ரை பண்ண வேண்டியதான்.
ஆமாம் இதெல்லாம் போட்டு இப்போ கலந்துட்டு அப்படியே மீனை போட்டுட்டு ஃப்ரை பண்ண வேண்டியதான். சரி ஓகே. மாங்காய் போட்டு சூப்பரான நெத்திலி மீன் குழம்பு. மாங்காய் வந்து லைட்டாக பழம் மாதிரி இருக்குது, பட் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மாங்காய் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக இல்லை மீன் குழம்பு, சாம்பார் எது நீங்கள் பண்ணிங்கனாலும் சூப்பராக இருக்கும். லைட்டாக ஸ்வீட்டாகவும் இருக்கும். அந்த புளிப்பு ப்ளஸ் அந்த ஸ்வீட் எல்லாமே கலந்து சூப்பராக இருக்கும்.
அம்மா பசிக்குதுமா, சாப்பாடு போட்டு சொன்னா கிச்சனில் உட்காந்து என்னம்மா சாப்பிட்டுட்டு இருக்கேன்?
நான் கூப்பிட்ற டைம் நீங்கள் வர மாட்டீங்க, நீங்கள் வரதுக்குள்ள எனக்கு பசி வந்துடுது. வேர்க்கடலை உங்களுக்கு உரிச்சு வச்சுட்டு தானே சாப்பிட்றேன், விட்டுட்டா சாப்பிட்றேன்.
கரெக்டு தான்.
உங்களுக்கு தனியாக உரிச்சு வச்சுட்டு மிச்சம் எனக்கு கொஞ்சம் நான் உரிச்சு நானே சாப்பிட்டுருக்கேன். இங்கே வந்து சமைச்செல்லாம் முடிச்சிட்டேன். நான் வந்து ரெசிபியெல்லாம் காமிக்கல.
இங்க பாருங்க, சோறு, சுட சுட சோறு, நெத்திலி மீன் குழம்பு, அப்புறம் நெத்திலி வந்து மீனாக்கா மசாலா போட்டு வச்சுட்டு போனாங்கல்ல, அதை வந்து ஃப்ரை பண்ணிட்டேன்.
ம்
அப்புறம் இங்கே வந்து ரசமும் வச்சுட்டேன் கொஞ்சமாக.
ரசம்.
ம் சரி, இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிடும்போது பார்க்கலாம். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என் மீன் குழம்பு ஆயா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆ
சாப்பிட்டோம்.
ஆ
இருந்தாலும் ஆயா வந்து என் கையால சாப்பிட்டது இல்லைல்ல, அவங்க வீட்டில் அவங்க மாமி செஞ்சு கொடுப்பாங்க, சாப்பிடுவாங்க.
ஒன்றும் பெருசாக தெரியும். ஆ ஆ
இருந்தாலும் என் சமையல் எப்படி இருக்கும் தெரியல. ஆயா கட்டுங்க.
சாப்பிட சாப்பிடுவாங்க. மீன் குழம்பு எப்படி இருந்தாலும் சாப்பிடுவாங்க. அந்த கவுச்ச ஸ்மெல்லு தான் போதும், நான்வெஜ் ஸ்மெல்லு. இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அன்றைக்கி ஒரு நாள் எத்தனை வாங்கிட்டு வந்தோம், கல் மாதிரி இருந்தது.
அம்மா வீட்ல இருந்து மறுபடியும் ஒரு பை வந்திருக்கு.
என்னது மீண்டும் மீண்டுமா?
ஆமா, ஆக்சுவலா வந்து போன வாரம் ஒரு பை வந்துச்சுங்க. அந்த வீடியோவை நான் எடிட் பண்ணவே மறந்துட்டேன். அப்புறம் ரீசெண்டா அதாவது தேவையில்லாத வீடியோலாம் டெலிட் பண்ணலாம்னு போகும்போது அந்த வீடியோ இருக்கு. அதனால அது வந்து இப்போ ரீசெண்டா போட்டதால மறுபடியும் அம்மா வீட்ல இருந்து ஒரு பையன், வார வாரம் உனக்கு பை வருதாமா அப்படின்னு கேட்காதீங்க. ஆக்சுவலா போன வாரம் தம்பி ஊருக்கு போயிட்டு வந்தா மறுபடியும் இந்த வாரம் மறுபடியும் போனான்.
மறுபடியும் இந்த வாரம் போனான்.
ஏன்னா நாங்க தான் போல. எதுக்கு போகணும் அப்படின்னா எங்க தாத்தாவுக்கு வந்து தவசம். ஆஹ் இன்னைக்குதான், இன்னைக்கு திங்கக்கிழமை, இன்னைக்குதான் தவசம்.
இந்த வருஷம்
ஆக்சுவலா எங்களையும் தான் கூப்பிட்டாங்க. அம்பரீஷ்க்கு இன்னைக்கு ஸ்கூல்ல ஸ்போர்ட்ஸ் இருந்துச்சு, அதனால தான் நாங்க போக முடியாம போயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு அம்மா நீ வரலனாலும் பரவாயில்ல, தாத்தாவோட ஆசீர்வாதம் உனக்கு என்னைக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆஹ் செஞ்ச பலகாரத்தை மட்டும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. ஆக்சுவலா தம்பி வந்து எட்டு மணிக்குள்ள வந்தாதான் நம்ம நைட்டாவது இதை கொஞ்சம் சாப்பிட முடியும் அப்படின்றதுக்காக எட்டு மணிக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டான். என்னென்ன கொடுத்து அனுப்பியிருக்காங்கன்னு பாப்போமா? இங்க பாருங்க.
ஏன்னா உனக்கே தெரியாது, இப்போ திறந்து பார்த்தா தான் தெரியும்.
தெரியாது தெரியாது என்ன கொடுத்து அனுப்பியிருக்காங்கன்னு தெரியல, தெரியாது.
ஒரு நாள் திறந்தா தான் தெரியும்.
ஆக்சுவலா அவங்களும் இன்னைக்கு வந்து ஃபுல் டே வேலையா இருந்திருப்பாங்க. நான் பெருசா ஃபோன் எதுவும் பண்ணல, ஃபோனே பண்ணல. சரி, என்ன பண்ணிருக்காங்க எங்க அம்மா பாருங்க, நாலு கவர் போட்டு.
அவங்க பேக்கிங் பாருங்க, எத்தனை கவர், எத்தனை கவர்.
ஏன்னா குழம்பு ஊத்திக்கொள்ள பஸ்ல, அவன் பஸ்ல வந்தானா, பஸ்ல வந்தானா ட்ரெயின்ல வந்தானா தெரியல, குழம்பு ஊத்திக்கொள்ள. அதனால அப்பா என்னது, ஓ இது இங்க பாருங்க, இது வந்து பிரண்டை குழம்பு.
அதுக்குள்ள ஒண்ணு
இங்க பாருங்க, ஆமா பிரண்டை குழம்பு.
கரண்ட குழம்பா?
எங்க ஊர்ல வந்து தெவசம்னாலே கண்டிப்பா இந்த அது என்ன எதுக்கு எதுக்காக அதை பண்றாங்கன்னு தெரியல. யாருக்கு தெவசம்னாலுமே இந்த பிரண்டை வாங்கி குழம்பு வைப்பாங்க, அதை வச்சு படைப்பாங்க. அதை பிரண்டை வாங்கி இல்ல, பிரண்டை வந்து ஊர்ல கிடைக்கும் கிராமத்துல எல்லாம். அதை ஒடிச்சு இந்த மாதிரி குழம்பு வைப்பாங்க தவசத்துக்குலாம். அது கொடுத்து அனுப்பியிருக்காங்க. நாளைக்கு இதை வச்சு ஓட்டிட வேண்டியதான். அதுக்கப்புறம் வடை, இது வந்து மசால் வடை. இங்கே பாரு, மசால் வடை கொடுத்து அனுப்பியிருக்காங்க ஒரு டப்பா ஃபுல்லா. அப்புறம் நான் வேண்டான்னு சொன்னேன், அவன் வரதுக்கு லேட் ஆயிரும், வேண்டாம் நைட்ல எல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொன்னேன். அதனால எங்க அம்மா வந்து மனசு கேட்காம பொண்ணு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணு சாப்பிடாவது செய்யட்டும் அப்படின்னு, அதுவும் நான் வந்து வேண்டாமான்னு சொன்னேன். மருமகனுக்கு மசால் வடைனா ரொம்ப பிடிக்கும், உனக்கு வேணான்னா அவருக்காவது கொடு அப்படின்னு சொல்லி ஒரு பத்து வடை கொடுத்து அனுப்பியிருக்காங்க மருமகனுக்காக. ஏன்னா அவருக்கு மசால் வடை தான் பிடிக்கும். பிடிக்குமா இல்லையா?
பிடிக்கும், மசாலா தான் பிடிக்கும், மெதுவா பிடிக்காது.
ஆஹ் மசால் வடை தான் பிடிக்கும், மெது வடை பிடிக்காதவருக்கு. அதனால அவருக்காக அவர் நீ சாப்பிடலாம் அவர்கிட்டயாவது கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இங்க வந்து இது என்ன வாழைலாம் வச்சிருக்காங்க எங்க அம்மா.
இந்த சக்கரை பொங்கலா?
ஆமா, எங்க வீட்டுல தவசம்னாலே நிறைய ஐட்டம் செய்வாங்க. பாயசம், சிறுபருப்பு போட்டு பாயாசம்.
பாயசமா?
இப்போ இது இது நல்லா தான் இருக்கும், ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நாளைக்கு கூட சூடு பண்ணி குடிக்கலாம். மேல என்ன எங்க அம்மா முந்திரி பருப்பு, இப்போ பண்ருட்டியில முந் பண்ருட்டியில முந்திரி பருப்பு வாங்கினாலும் வாங்கணும்.
முந்திரி பண்டு
எங்க அம்மா எல்லாத்துலயும் முந்திரி பருப்பு, பாயாசத்துல முந்திரி பருப்பு போடுவாங்க. இவங்க முந்திரி பருப்புலதான் பாயாசமே போட்டிருக்காங்க எங்க அம்மா.
அதுவும் பாருங்க, எவ்வளோ பண்ருட்டிக்காரங்க நிரூபிக்கிறாங்க போல.
ஆஹ் இல்ல முந்திரி பாக்கெட்டா வாங்கிட்டாங்களா, அதனால கொஞ்ச நாளைக்கு வச்சு விளையாடுவாங்க.
சென்னை வாசிங்க பார்த்தா நாங்க முந்திரி இவ்வளோ போட்டிருக்கீங்க, இங்கெல்லாம் ஓரப்பட வேலை வைக்கிறதுன்னு.
அப்புறம் வந்து ஆமா, அதுக்கப்புறம் இது என்ன மெதுவடை, இதையும் கொடுத்து அனுப்பியிருக்காங்கப்பா, இதையும் கொடுத்து அனுப்பியிருக்காங்க.
மெதுவடை போட்டிருக்காங்க. அப்போ உனக்கு கொடுத்துருக்காங்க மெதுவடை.
ஆஹ் எனக்கு மெதுவடை, எனக்கும் மசாலா வடை தான் பிடிக்கும். மெதுவடை எனக்கு ரொம்ப சூடா சாப்பிட்டா பிடிக்கும். அதுக்கப்புறம் ஆஹ் பூண்டு, எங்க அம்மா சின்ன பூண்டா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு நேற்று போன்ல சொன்னாங்க. சரி அப்படின்னா எனக்கும் ஒரு ஒரு கிலோ வாங்கி கொடுத்து அனுப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் அரைக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்காக ஒரு கிலோ பூண்டு, இந்த பூண்டெல்லாம் இங்கேயே இருக்கும், நம்ம வீடு பக்கத்துலயே இருக்கும். இருந்தாலும் எங்க அம்மா வந்து மனசு கேட்காம நல்லா இருக்குமா வாங்கி கொடுத்து அனுப்புறேன், நல்லா இருக்கு, நான் வாங்கினேன் ஒரு அரை கிலோ, உனக்கு ஒரு ஒரு கிலோ வாங்கி கொடுத்து அனுப்புறேன், யூஸ் பண்ணி பாரு அப்படின்னாங்க. அதனால ஏன்னா இந்த மாதிரி சின்ன பூண்டு தாங்க டேஸ்ட் நல்லா இருக்கும், நம்ம உரிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும்னு சொல்லி பெரிய பூண்டு வாங்கிடுவோம், ஆனா அது டேஸ்டே இருக்காது. இந்த மாதிரி சின்ன பூண்டு தான்.
ஒரே சைஸ்ல இருக்கு பாரு எல்லா பூண்டும்.
ஆமா, இந்த மாதிரி சின்ன பூண்டு தான் நாட்டு பூண்டு, டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம காரக்குழம்பு எதுல போட்டாலுமே அப்படியே எடுத்து சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இந்த பெரிய பூண்டெல்லாம் வந்து டேஸ்டே இருக்க மாட்டேங்குது, பார்க்க தான் பெருசு பெருசா இருக்கு, ஆனா டேஸ்டே இருக்காது.
அவங்க இருக்கிறதே மார்க்கெட் தெருவில் இருக்கிறதுனால எல்லா கடையும் இருக்கும்.
ஆமா, இது வந்து நாட்டு பூண்டு. சரி ஓகே, இப்போ இதுதான் சாப்பிட போறோம். ஆஹ் சரி ஓகேவா, அவ்வளவுதான், வீடியோ முடிச்சுக்கலாம்.
ம் சரி.
இது ஒரு சின்ன வீடியோ தான்.
ஆ
மதியம் வந்து நானு ஆஹ் பாட்டி சாப்பிட வரும் சாப்பிடும்போது நம்ம வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நான் வீடியோல பேசியிருப்பேன். ஆக்சுவலா பாட்டி என்னன்னா அவங்க பேசவே மாட்டாங்க. அவங்க பெரியவங்களுக்குலாம் வந்து இதெல்லாம் வீடியோல காமிக்காதீங்க காமிக்காதீங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான் அவங்களும்.
ஆமா,
இப்ப நம்மள மாதிரி இருக்கவங்க ஏஜ்ல இருக்கவங்களுக்குலாம் ஈஸியா எடுத்துப்பாங்க, ஈஸியா எடுத்துப்பாங்க.
ஆக்டிவா இருப்பாங்க.
வயசானவங்க வந்து என்ன என்னெல்லாம் காமிக்காத, எங்க அப்பா கூட அப்படிதான், என்னெல்லாம் காமிக்காத காமிக்காதன்னு அவங்களும் அப்படிதான்.
அப்படிதான்
ஏன் நல்லா காமிக்காதம்மா, நான் ட்ரெஸ் நல்லா இல்ல, சாரி நல்லா இல்ல, இதெல்லாம் காமிக்காதம்மா, வீட்டுல எல்லாரும் பாப்பாங்க அப்படின்னு கூச்சப்படுறாங்க.
சையா இருக்காங்க. ம் ஆமா ஆமா, ஒருத்தவங்க கஷ்டப்பத்தி வீடியோ பண்ணக்கூடாது, ஹாப்பியா வீடியோ பண்ணோம்.
சரி அவங்க சொல்றது ஓகே தானே, பாவம், அதனால வேண்டான்னு லைட்டா லைட்டா ஆமா விருப்பம் இல்லாம ஒருத்தவங்க வந்து வீடியோல காமிச்சு நம்ம பண்ணக்கூடாதுன்றதால லைட்டா உங்களுக்காக வந்து லைட்டா ஒரு கிளிப்பிங் மட்டும் எடுத்தோம்.
ஆமா, லைட்டா பிட்டு மட்டும். ஆமா,
ஆஹ் மதியம் அதனால தான் சரியா வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம பேச முடியல.
ம்
அதுக்கப்புறம் ஸ்ட்ரைட்டா வந்து ஈவினிங் அம்பிஷ் குட்டி வந்தாரு, அவருக்கு அப்படியே ஹோம் ஒர்க் அப்படி இப்படின்னு பிஸியா போயிடுச்சு. இப்போதான் அம்மா ஊர்ல இருந்து இதை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. சரி இதுதான் நம்ம இன்னைக்கு நைட்டு டின்னரா சாப்பிட போறோம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்றீங்க கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேவா? ஆமா, இது வந்து இன்னைக்கு எங்க தாத்தாவோட தவசத்துக்கு நான் போக முடியல அப்படின்னாலும் அவரோட ஆசீர்வாதத்தோட எங்க தாத்தாக்கு என்னன்னா ரொம்ப பிடிக்கும்.
ம்
ஆமா, அதனால எங்க அப்பாவோட அப்பா அவரோட தவச சாப்பாடாவது சாப்பிட்றோமே அப்படின்னு நினைச்சிட்டு இது மூலியமா தாத்தா என்ன பிளஸ் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
சரி, ஓகே, நம்ம வீடியோ முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிளிக் பண்றேங்க.
பக்கத்துல பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க. பாய்.